முன் கால்கட்ட பரிசினை பெற்றுக் கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் வி தலைமை அணியினர் வந்துட்டாங்களா?
ஐயா பேசுங்க.
பேசலாம்.
Raghupathi and Nagaraj. Thangaraj referee, Raghupathi and Nagaraj umpires. Baburaj scorer. As usual, third raid score மரியாதைக்குரிய K A Babu. Vetri and Suresh. Vetri and Suresh assistant scorer. எங்க மாவட்டத்தில் தேர்ட் ரைட் ஸ்கோர்னா தாங்கி பகுதியை சேர்ந்த மரியாதைக்குரிய கே ஏ பாபு தான்.
தற்போது களத்திற்குள்ள அணிகள் சண்முகா திருப்பூர்,
அவர் அடிச்சுக்கிற ஆளே இல்லை.
சண்முகா திருப்பூர் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை.
Hello hello.
முன் கால் கட்ட போட்டியில் தோல்வியுறும் அணிகள் வந்து அதற்கான பரிசினை பெற்றுக் கொண்டு செல்லுமாறு எஸ் we sports club சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக இந்த போட்டியிலிருந்து தோல்வியுறும் அணிகள் முன் கால் கட்ட பரிசினை வந்து பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டத்திலே தலை சிறந்த அணியான சண்முகா திருப்பூர் அணியும் அதனை எதிர்கொள்கின்ற அணி விவேகானந்தா கோவை.
அருமையான புள்ளி. ஆஹா, இரு அணிகளும் தலா ஒரு புள்ளிகள், ஒன்றே ஒன்று.
இந்த அணிகளும் சமமான வலிமை வாய்ந்த அணிகள். பார்வையாளர்களை கைத்தட்டி உற்சாகப்படுத்தி இவ் ஆட்டத்தை மேலும் சிறப்பாக ஆற்ற விழா குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டியினை தங்களுக்கு வழங்கிக் கொண்டிருப்பவர் எஸ் we sports club Thalavumalai.
அருமையான புள்ளி.
மேலும் ஒரு புள்ளி திருப்பூருக்கு. சண்முகம் அகாடமி திருப்பூர் மேலும் ஒரு புள்ளி. இரண்டு ஒன்று, இரண்டு ஒன்று.
போனஸ் திருப்பூர் மூன்று ஒன்று. திருப்பூர் மூன்று, கோவை ஒன்று. அருமையான பிடி, மேலும் ஒரு புள்ளி திருப்பூர் சண்முகம் அகாடமி திருப்பூர். நான்கு ஒன்று. திருப்பூர் சண்முகம் நான்கு, விவேகானந்தா கோவை ஒன்று.
மிக அருமையான புள்ளி.
ஆஹா, நான்கு இரண்டு. Official time out. நான்கு இரண்டு. அருமையான மேலும் ஒரு புள்ளி திருப்பூருக்கு, மேலும் ஒரு புள்ளி. அஞ்சு ரெண்டு. சண்முகம் அகாடமி ஐந்து, விவேகானந்தா கோவை ரெண்டு.
ஐந்து இரண்டு. ஐந்து இரண்டு.
சண்முகம் திருப்பூர் ஐந்து, விவேகானந்தா கோவை இரண்டு.
எஸ் நண்பர்களே, வனத்துறை பிளேயர் மூணு பேர் இருக்கிறாங்க. ராம்குமார், கடலூர் ராம்குமார் இருக்கார், கரூர் ராதாகிருஷ்ணன் இருக்கார், அப்புறம் சுப்பிரமணி, தூத்துக்குடி சுப்பிரமணி, துரைசிங்கம் சுப்பிரமணி. ஸோ மூணு பிளேயர் இருக்கிறாங்க சண்முக அணியில். மூணு பேருமே வனத்துறை நன் மூணு பேருமே போஸ்டிங் வனத்துறையில்.
ஐந்து மூன்று.
தம்பி கொஞ்சம் ஜூம் அவுட் வைடா, காலெல்லாம் தெரியல பாரு,
சண்முகம்
ஐந்து, விவேகானந்தா கோவை
நல்லா கீழே இருக்கு, கேமரா கீழே இருக்கு. ஆ அப்படி வை, டிஃபெண்டர் நல்லா கம்மி.
மூன்று.
ஆ அப்படிதான்.
அருமையான ஆட்டம். ஏழு, விவேகானந்தா கோவை மூன்று.
அடுத்த போட்டி யாருக்குன்னு மேலே போயிட்டு இருக்கு பாருங்க ஸ்க்ரோலில். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க.
சண்முகம் திருப்பூர் ஏழு, விவேகானந்தா கோவை மூன்று.
உங்ககிட்ட காசு போட்டுமா கேட்குறோம், ஒரு லைக்கு தானே, தட்டி விடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
சண்முகம் திருப்பூர் ஏழு, விவேகானந்தா கோவை
Raider out.
Shanmugam Tiruppur எட்டு, விவேகானந்தா கோவை மூன்று.
சண்முகம் திருப்பூர் பத்து, விவேகானந்தா கோவை மூன்று. ஹலோ ஹலோ
ஆங்கில வச்சிடல.
சண்முகம் திருப்பூர் பத்து, விவேகானந்தா கோவை நான்கு. சண்முகம் திருப்பூர் பதினொன்று, விவேகானந்தா கோவை நான்கு. சண்முகம் திருப்பூர் பனிரெண்டு, விவேகானந்தா கோவை ஐந்து.
சண்முகம் திருப்பூர் பதினாறு, விவேகானந்தா கோவை ஐந்து.
Hello hello, mic test, check check.
அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Shanmugam Lona அண்ணா கிட்ட S V sports club Thalavumalai
ஆட்டம்
முதல் காலகட்ட பரிசை எஸ்வி ஸ்போர்ட்ஸ் கிளப் தலவுமலை பெற்றுள்ளனர்.
கடைசி கடைசி புள்ளிக்காட்டில் விளையாட வேண்டிய எஸ் எம் பிரதர்ஸ் திருச்சி அணி எதிர்கொள்ள வேண்டியது துரைசிங்கம் தூத்துக்குடி உங்களுக்கு முதல் அழைப்பு.
முன் காலகட்ட பரிசினை எஸ்வி ஸ்போர்ட்ஸ் கிளப் தலவுமலை பெற்றுள்ளனர். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளோம்.
மீண்டும் ஒரு முறை அறிவிக்கின்றோம். கடைசி மூன்று ஆட்டத்தில் விளையாட வேண்டிய எஸ் எம் பிரதர்ஸ் திருச்சி அணி எதிர்கொள்ள வேண்டியது துரைசிங்கம் தூத்துக்குடி உங்களுக்கு முதல் அழைப்பு.
விவேகானந்தா கோவை ஏழு, சண்முகம் அகாடமி திருப்பூர் பதினெட்டு.
எல்லா மேட்சுமே தூங்க போனால் மேட்ச் பார்க்கணும்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி. விவேகானந்தா கோவை ஏழு, சண்முகம் திருப்பூர் பத்தொன்பது. விவேகானந்தா கோவை ஏழு, சண்முகம் திருப்பூர் பத்தொன்பது. ஒரு அருமையான புள்ளி. விவேகானந்தா கோவை ஏழு, சண்முகம் திருப்பூர் இருபது.
விவேகானந்தா கோவை ஏழு, சண்முகம் அகாடமி திருப்பூர் இருபது.
என்ன வேடிக்கை பார்க்குறாங்க? தேர்ட் ரைடு இப்போ என்ன புடுறா? அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் பாரு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சண்முகா அகாடமி திருப்பூர்.
விவேகானந்தா கோவை எட்டு, சண்முகம் திருப்பூர் இருபத்தி ஒன்று.
பொருட்கள் பத்திரப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க ஏதோ கலந்து பேசி வரீங்க போல, கற்பகம் யூனிவர்சிட்டி வரல. கற்பகம் யூனிவர்சிட்டி வரல. கற்பகம் யூனிவர்சிட்டி இருந்தா கர்ப்பத்தை கழிச்சிருக்கு. நீங்க கோவையிலேருந்து ஒவ்வொரு டீம் தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க போல தெரியுது. கற்பகம் யூனிவர்சிட்டி வந்தீங்கன்னாக்கா கர்ப்பத்தை கழிச்சிருக்கும். தம்பி ரைடர்ஸ் சூப்பர் நடுவுல பஞ்சையன் மாதிரி வந்துக்கிறாரு, பஞ்சையன் மாதிரி வந்துக்கிறாரு. குமாரசாமி அவங்க கூட பஞ்சையன் வந்துக்கிறாரு. குமாரசாமி ஐயா அந்த பக்கம் இருக்கிறாரு, இந்த பக்கம் பஞ்சையன் இருக்கிறாரு.
சார் அடுத்து தமிழ் சார் அடுத்து தமிழ்நாடு இரண்டு அணியின் பேர் அறிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
விரைந்து ஆடுகளம் நோக்கி வர வேண்டிய குழு எஸ் எம் பிரதர்ஸ் திருச்சி, அதை எதிர்கொள்ள வேண்டியது துரைசிங்கம் தூத்துக்குடி. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. கடைசி த்ரீ கோர்ட்டில் விளையாட வேண்டிய S M brothers Trichy, Duraisingam Thoothukudi. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. மூன்றாவது அழைப்பு சொல்லணும் வந்துடும் நீங்க.
இங்க எடுத்துருவாங்க. லீக் போட்டிருந்தா கரெக்டா கரெக்ட் பண்ணி போட்டிருக்கலாம்.
விவேகானந்தா பதினொன்று, சண்முகம் திருப்பூர் இருபத்தி ஒன்பது.
கரெக்ட் பண்ணி போட்டிருக்கலாம் பிக்சர். இல்ல அதான் நம்ம லீக்கா போட்டிருந்தா நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கலாம். நாம போடுற பிக்சர்ஸ் தான்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். விவேகானந்தா பனிரெண்டு, சண்முகம் திருப்பூர் இருபத்தி ஒன்பது. கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
தம்பி வந்துருங்க. S M brothers Trichy, Durai Singam Thoothukudi. The raider out of box.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி இரு இரண்டு நிமிட ஆட்டம். இதனடுத்து ஆடுகளம் காண வேண்டிய அணிகள் எஸ் எம் பிரதர்ஸ் திருச்சி, அதனை எதிர்த்து துரைசிங்கம் தூத்துக்குடி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பக்கத்து பக்கத்து மாவட்டத்தையும் உள்ள போட்டு விட்டுறீங்க. தோணும் போது போட வேண்டியதானே. பக்கத்து மாவட்டத்தையும் தோத்து விட்டு அதை பார்த்துட்டு இருந்தோம்.
நடந்த ஆட்டத்தில் சண்முக அகாடமி திருப்பூர் வெற்றி பெற்று கால்கட்ட போட்டிக்கு தகுதி பெற்று வெற்றி வாய்ப்பினை இழந்தாலும் விவேகானந்தா யூனிவர்சிட்டி இந்த தொடர் போட்டியை சிறப்பித்ததற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த அணி வந்து தங்களுக்குரிய முன்கால்கட பரிசு தொகையை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விவேகானந்தா விழாக்கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.